போ, இல்லைன்னா சீனே வேற மாதிரி ஆயிடும் அப்படின்னு சொல்கிறான். திடீர்னு அந்த பொண்ணு உடம்புல ஏதோ பூந்து அவளை ஆட்கொள்ளுது. இதை பார்த்த சரவணன், ஏய் இந்தாருமா, நீ பாட்டுக்கு கிறுக்குத்தனமா பண்ணிக்கிட்டு இருக்க, துட்டதாரியா, நான் பாட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த பொண்ணு மேலே பார்த்தபடியே நிற்கிறா. என்ன இது விட்டத்தை பார்க்குற, அங்கே என்ன வித்தையா காட்டுறாங்க அப்படின்னு சரவணன் விட்டத்தை பார்க்குறான். அப்போ அங்கே ஏதோ ஒரு உருவம் இவளோட உடம்புலேருந்து வெளியில் வந்து மேலே நிற்கிது. இவளை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உருவம் ஆட்கொள்ளுது. இதெல்லாம் பார்த்த சரவணன், ஏய் இந்தாருமா, துட்டு கூட வேணாம், என்ன இது கூப்பிட்டு வந்து வித்த காட்டுற, நான் பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பியிருப்பேன், பொட்டை புள்ள பேச்சை கேட்டு வந்தேன் பத்தியா, என் புத்தியை செருப்பால் அடிக்கணும், நீ என்னத்தையாவது கிறுக்குத்தனமாக பண்ணிட்டு இரு, நான் போகிறேன்.